ஏழைகளின் இதய தெய்வமாகவும் இயக்கத்தின் குல தெய்வமாகவும் வாரி வாரி வழங்கியதில் வள்ளலின் வடிவமாகவும் வாழ்ந்தவர்கள், மக்கள் மனங்களில் என்றுமே நீக்கமற நிறைந்தவர்கள் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும். அந்த இருவரும் தெய்வங்களை வணங்கி என் உரையை துவக்குகிறேன். எண்ணற்ற சோதனைகளை சாதனைகளாக்கி, எத்தனையோ எதிரிகளின் சூழ்ச்சிகளை வெற்றிகளாக்கி, விண்ணகத்து விதியையும் மண்ணகத்து சதியையும் வீரத்துடன் வென்று காட்டி, தீரத்துடன் இந்த இயக்கத்தை எப்படியாவது வழிநடத்திவிட வேண்டும், மீண்டும் இந்த இயக்கம் பலமான இயக்கமாக மாறிவிட வேண்டும், அபகரிப்பாளர்களிடமிருந்து இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும், ஒரு குடையின் கீழ் இயங்க வேண்டும் என்று கருதும் நம் கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்களே, சோழமண்டல தளபதியாக கொண்ட கொள்கையில் உறுதியாக, வீரம் எங்களுடைய பேச்சு, விவேகம் எங்களுடைய மூச்சு என வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்திலிங்கம் அவர்களே, மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வந்திருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நமது கழகம் எப்படி இருந்தது? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொன்னார். இன்றைக்கு கண்ணை கட்டுகிற அளவிற்கு இந்த இயக்கத்தை மாற்றி வைத்திருக்கிறார்கள். தோல்விகளை காணாத இயக்கம், எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதே வெற்றி என்ற இலக்கை நோக்கி இட்டு சென்றார் புரட்சி தலைவி அம்மா. அந்த வெற்றி எப்படி பெறப்பட்டது? 1987க்கு பிறகு, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு இந்த இயக்கத்தை வளர்த்தவர், வார்த்தவர் அம்மா அவர்கள். அவருக்கு துணையாக இருந்து பணியாற்றிய அண்ணன் செங்கோட்டையன் 2001 முதல் இன்று வரை இந்த இயக்கம் எப்பொழுதெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறதோ அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் ஐயா OPS. அந்த இருபெரும் மக்கள் தலைவர்களை மறந்துவிட்டு, யாரெல்லாம் மக்கள் செல்வாக்கு படைத்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் துறந்துவிட்டு இந்த இயக்கம் எப்படி இருக்கும், இயங்கும் என்பதையெல்லாம் சிந்தித்து, இவர்களின்றி இந்த இயக்கம் இருக்க முடியாது, இவர்களின்றி இந்த இயக்கம் இயங்க முடியாது என்பதை கருதி கழகம் ஒற்றுமைப்பட ஒருங்கிணைய அனைவருடைய ஒத்துழைப்பும் நல்க வேண்டும். மீண்டும் கழக ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும். அதற்கு எல்லாமல்ல இறைவனையும் வேண்டி நம் நிர்வாகிகள் ஒற்றுமை ஒன்றே ஓங்குக, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு என்பதை மனதில் கொண்டு இணைப்பிற்கு இணங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.